முஸ்லிம்கள் ஏன் பன்றி இறைச்சியை சாப்பிடுறதில்ல? இந்த கேள்வியை பெரும்பாலான முஸ்லிம் அல்லாதவர்கள் கேட்கிறாங்க. பன்றியை சாப்பிடக்கூடாதுங்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்கு. பன்றியை சாப்பிடுவதால 70க்கு மேற்பட்ட சிறிய பெரிய நோய்கள் மனிதர்களுக்கு வருது. வயிற்றுப்போக்கு, கொக்கி புழுவுல ஆரம்பித்து நாடாப்புழுங்கிற பயங்கரமான நோய் வரைக்கும் ஏற்படுது. நாடாப்புழுக்களுடைய கருமுட்டைகள் ரத்தத்துல கலந்து அந்த இரத்தம் உடல்ல எந்தெந்த உறுப்புக்கெல்லாம் போகுதோ அந்த உறுப்புகள் எல்லாமே செயலிழந்து விடும். உதாரணமாக மூளைக்கு போனா யாபக மறதி ஏற்படும், இருதயத்திற்கு போனா இருதய நோய்கள் வரும், கண்ணுக்கு போனா கண் பார்வை குருடாகும், ஈரலுக்கு போனா ஈரல் செயலிழக்கும். இந்த நாடா புழுக்களால உடல் உறுப்புகள் செயலிழந்தா அதனுடைய அறிகுறிகள் உடனே தெரியாது. அதன் அறிகுறிகள் காலம் கடந்துதான் தெரியும். அப்போது சிகிச்சை அளிக்கவும் முடியாது. அப்படி சிகிச்சை அளித்தாலும் அது பயனளிக்கவும் மாட்டாது. நாடா புழுக்களை போலதான் பன்றி இறைச்சி சாப்பிடுறதுனால சாட்டை புழுக்களும் ஏற்படுது. பன்றி இறைச்சியை நல்லா சமைத்தா அதுல இருக்கக்கூடிய கிருமிகள் செத்துவிடும், அதுக்கப்புறமா அதை சாப்பிடலாம், அதுல எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னு பொதுவா அநேகமானவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா நம்முடைய சமையல் அறைகள்ல சமைப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய நெருப்பின் வெப்பநிலை இந்த கிருமிகள் இறப்பதற்கு போதுமானதாக இல்லை. அதனால நம்ம எவ்வளவுதான் நன்றாக சமைத்தாலும் அதில் இருக்கக்கூடிய கிருமிகள் சாகாது. பன்றி இறைச்சியை சாப்பிட்டு சாட்டை புழுக்களால பாதிக்கப்பட்ட மக்களை வைத்து ஒரு ஆய்வு செய்யப்பட்டது. 20 பேர் பன்றி இறைச்சியை நல்லா சமைத்து சாப்பிட்டவங்க தான் தெரிய வந்திருக்கு. முஸ்லிம் அல்லாதவங்களோட இன்னும் ஒரு கேள்வியாக இருக்கிறது, பன்றி இறைச்சியை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லக்கூடியவங்க ஆடு மாடை மட்டும் சாப்பிடுறாங்களேங்கிறது. ஆடு மாடு போல இல்ல பன்றி. பன்றியினுடைய இறைச்சியை நீங்க பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அதுல அதிகமான கொழுப்பு மடிப்புகள் இருக்குன்னு. அதுல இருக்கக்கூடிய அளவுக்கு அதிகமான கொழுப்புகள் நம்ம உடம்புல சேரும் போது உயர் இரத்த அழுத்தம், இருதய நோய்கள், அதோட கொழுப்பு சம்பந்தப்பட்ட நோய்களும் வரும். அதனாலதான் ஆடு மாடு சாப்பிடுறவங்களை விட பன்றி இறைச்சி சாப்பிடும் மேற்கத்தைய நாட்டு மக்கள்ல 50க்கும் அதிகமானவங்க உயர் இரத்த அழுத்தத்தினால பாதிக்கப்படுறாங்கன்னு ஒரு ஆய்வு சொல்லுது. அதோட உலகத்திலேயே அசிங்கமான மிருகங்கள்ல ஒன்னா பன்றிய பார்க்கப்படுது. சேற்றிலையும் சகுதிலையும் உருண்டு பிறண்டு வாழக்கூடிய பன்னிங்க தன்னோட மலத்தையே சாப்பிடக்கூடியது. இதற்கும் மேல தன்னுடைய ஜோடியோட உடலுறவு கொள்ளும் போது மற்ற பன்றிகளையும் வர வைத்து அதை பார்க்க வைக்குமாம். அவ்வளவு அருவருப்பான ஒரு மிருகம்தான் இந்த பன்றி. பன்றி இறைச்சி சாப்பிடக்கூடாதுங்கிறதுக்கு இவ்வளவு அறிவியல் உளவியல் காரணங்கள் இருந்தாலும் முஸ்லிம்கள் ஏன் பன்றி இறைச்சியை சாப்பிடுறாங்க இல்லைன்னா அதற்கு ஒரே ஒரு காரணம் தான் இருக்கு. அது அல்லாஹ்வினுடைய இந்த ஒரு வார்த்தை மட்டும்தான். தாமாக இறந்தவைகளையும் வடியும் இரத்தத்தினையும் பன்றியின் மாமிசத்தையும் தவிர உண்பவர்கள் புசிக்கக்கூடியவற்றில் எதுவும் தடுக்கப்படவில்லை. ஏனெனில் இவை நிச்சயமாக அசுத்தமாக இருக்கின்றன. இந்த அசுத்தம்ங்கிற ஒரே ஒரு வார்த்தையில அறிவியல் சொல்லக்கூடிய அனைத்து கருத்துக்களையும் உள்ளடக்கி விட்டான் அல்லாஹ். ஏன்னா அவன் தான் மனிதனை படைத்தான். அவனுக்கு தெரியும் மனிதனுடைய உடம்புக்கு எது ஆரோக்கியமாக இருக்கும்ங்கிறது. இஸ்லாம் மட்டுமில்ல, கிறிஸ்தவமும் யூத மதமும் கூட பன்றி இறைச்சியை சாப்பிடக்கூடாதுன்னு தான் சொல்லுது. அதற்காக தடையும் விதித்திருக்கு. ஆனா அதனை கடைபிடிக்கிறது முஸ்லிம்கள் மட்டும்தான்.